இது குட்டை, இது மேசை. குட்டை மேசை மாநாடுக்கு வந்திருக்கும் வடகலை தென்கலை இருவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். வடகலை, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை சொல்லுங்க. ஏன் தென்கலை கிட்ட அடிக்கடி பிரச்சனைக்கு போறீங்க? வடகலை சொல்லுங்க. அதாவது வடையை வந்து ஓல்ஸ் போட்டீங்க, வடையை புட்டீங்க, வடையை வந்து நூலை விட்டு வடைன்னீங்க, நான் கீரை வடைன்னீங்க, முருங்கை வடைன்னீங்க, வாழை வடைன்னீங்க, வடை இத்தனை வடை போட்டு நான் அதையும் பொறுத்துக்கினேன். ஆனால் இந்த வடையை இன்னைக்கு சாப்பிட கூட முடியாமல் நீங்கள் வந்து பாதாள சாதாள சாக்கடையில் தள்ளிட்டீங்க. அதனால் நாங்கள் வடகலை வந்து என்றைக்குமே இந்த வடகலையை இப்படி பண்ணுனா நாங்கள் எப்படி சொல்லுங்கள்? நாங்கள் வந்து இந்த வடகலைக்கு எல்லாத்தையும் பொறுத்துட்டோம். எண்ணெயில் போட்டு சுட்டீங்க, அதில் போட்டு சுட்டீங்க, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டோம். அப்போ என்ன சொல்லு, அவங்க தேன்கலை தான் ஒஸ்தினா நாங்கள் வடகலை ஒஸ்தி இல்லையா? சொல்லுங்க, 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 சொல்லுங்க. எங்க இருந்தீங்க இந்த வடகலை தென்கலை பிரச்சனைக்கு இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்காத எங்க இருந்தீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. தென்கலை, உங்க பிரச்சனை என்ன சொல்லுங்க, உங்க பிரச்சனை என்ன? அதாவது தேனை இப்படி நக்குனீங்க, அதாவது அப்படி நக்குனீங்க, தேனை ஊற்றி சத்துன்னீங்க, தேனை வந்து இப்படின்னீங்க, இந்த தேனை பல கலையாக பயன்படுத்தினீங்க. உடல் குறைவு, சோர்வு குறைவு, சளி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் தேனை கலந்து சாப்பிட்டு தேனில் பயன்படுறீங்க. இப்போ யாரு சொல்லுங்க, தேன்கலை ஒஸ்தியா வடகலை ஒஸ்தியா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. தேன்கலை ஒஸ்தியா வடகலை ஒஸ்தியா? ஏன் தேனை எப்படிலாம் நக்குனீங்க? நக்கி பார்த்துருப்பீங்க, இப்படி நப்பிறீங்க, விரல்ல விட்டு நக்கிருப்பீங்க, அப்படி நக்கிருப்பீங்க. தேன்கலை ஒஸ்தியா வடகலை ஒஸ்தியா? இந்த தேன்கலை ஒஸ்தியா வடகலை ஒஸ்தியா சொல்லுங்க சர்ச்சி, நீங்களே சொல்லுங்க. இந்த வடகலை ஒஸ்தியா இந்த தேன்கலை ஒஸ்தியா? இந்த வடகலை தென்கலை பிரச்சனை இன்னைக்கு நேத்து இல்லை. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப தேன்கலை வடகலை நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றதை நல்லா கேளுங்க. அதாவது மனித வாழ்க்கையில தேனும் முக்கியம்தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் பொங்கல் சாப்பிடும்போது வடை முக்கியம். ஆனால் வடகலையும் முக்கியம்தான், புரியுதுங்களா? வடகலையும் முக்கியம்தான், ஆனால் தேன்கலையும் முக்கியம். தேனு அதை வந்து பலவிதமாக பயன்படுத்தி நாக்கு சுவைக்கலாம். ஆகவே தேன்கலையும் முக்கியம்தான். ஆகவே தேன்கலையும் முக்கியம்தான், இந்த வடகலையும் முக்கியம்தான். வடை வந்து பல விதத்தில் வடை எப்படி பயன்பெறுது? அதாவது கீரை வடையாக இருந்தாலும் சரி, கேவுரு மாவு வடையாக இருந்தாலும் சரி, கம்பு வடையாக இருந்தாலும் சரி, உளுத்தம் வடையாக இருந்தாலும் சரி, ஓட்டை வடையாக இருந்தாலும் சரி, சந்து வடையாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த வடகலை பல கலையில் இருக்குது. வடை வடை சுடலாம். இந்த உலகத்தில் ஒருத்தர் வடை சுடுறாரு, உங்களுக்கு தெரியுமா? அது வடகலை. இதுவும் தேன்கலை.
தேன்களை பல விதமாக ஆண்மை குறைவுக்கு பயன்படுத்துகிறாங்க, அந்த குறைவுக்கு பயன்படுத்துகிறாங்க, சளிக்கு பயன்படுத்துகிறாங்க, குழந்தைங்க பேசலாம் நாக்கில் நக்க விட்றாங்க தேனை. தேன்களையும் முக்கியம்தான். ஆகவே ரெண்டு வடகலையும் தேன்கலையும் ஒத்துமையாக இருக்கிறது தான் எனது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆகவே வடகலையும் தேன்கலையும் நீங்கள் ஒத்துமையாக இருக்கிறீங்கன்னா இப்போ நான் சமரசம் பண்ணி வைக்கிறேன். கரெக்டாக பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன். வடகலை பெருசா தேன்கலை பெருசா சொல்லு? வடகலை பெருசா தேன்கலை பெருசா? வடகலையும் தென்கலையும் எது சொல்லு? தென்கலையும் பெருசா? அதனால யாரு பெரியவர்னு நீயே சொல்லு. இல்லைன்னா நாங்கள் ரோட்டில் அடிச்சுப்போம், சண்டை போட்டுப்போம், அப்புறம் நாங்கள் தகராறு பண்ணிப்போம், சாமி ஊர்காலம் போகும்போது மூக்கில் குத்திப்போம், அசிங்க அசிங்கமாக பேசிப்போம். இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, சரியா? எது பெருசுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. என்ன சச்சி, நீ வந்து வடகலைக்கு சப்போர்ட் பண்ணிவிடியா? சொல்லு. கொஞ்சம் தேன் நக்கு, நக்கி நக்கி பாரு, இதனுடைய டேஸ்ட்டை நக்கி பாரு, நக்கு சச்சி, நக்கி பாரு சச்சி, எது பெருசுன்னு உனக்கு தெரியும். தேவை நக்கி பாரு, நக்கி பாரு, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. யார் பெருசு? தேன்களை தானே பெருசு. அவர் சொல்கிறாரு ரோட்டில் அடிச்சுப்போம் அங்கே அடிச்சுப்போனே, வா பார்த்துக்கலாம். இப்போ நான் சச்சியே அடிக்கிறேன், பார்க்குறியா பார்க்குறியா? இது எப்போ என்னப்பா அப்படி பண்ணுறீங்க? யோ என்னையா, ரெண்டு பேரும் உங்கள் பஞ்சாயத்து நாங்கள் தீர்க்க முடியாதியா, உங்களை வந்து கடவுள் தான் வந்து தீர்ப்பாரு, என்னை விட்டுருங்கய்யா ஆளை. யோ வடகலையாவது தேன்கலையாவது, வடையை கொண்டு போய் எங்கேயாவது போடு, தேனை கொண்டு போய் எங்கேயாவது போடு, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாவது போங்கய்யா, என்னை ஆளை விடுங்கய்யா, ஏந்துக்கு நான் போகிறேன்யா, நான் ஏந்து கிளம்புறேன்யா, என்னை விட்டுருங்கய்யா, என்னை விட்டுருங்கய்யா, நான் போகிறேன்.